கருங்கோழி எல்லாமே முட்டை இடுது. அஞ்சு கோழி இருக்குது. அஞ்சுமே நல்ல வெடக்கோழி தான். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். முட்டை இடுது. சேல்ஸ் பண்ணுறோம். யார் வேணாலும் வந்து வாங்கிக்கோங்க. அறுத்து சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, வளர்த்துறதா இருந்தாலும் சரி. கருங்கோழி பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். ஆட்டுக்கறி விட அதிக சத்துள்ளது கருங்கோழி. யாருக்கு வேணாலும் நம்பர் சொல்கிறோம், அந்த நம்பரில் வந்து வாங்கிக்கோங்க. Nine seven nine triple one six one nine seven, Poonamallee. இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. வளர்த்துறதா இருந்தாலும் வாங்கிட்டு போய் வளர்த்துங்க. இல்லை அறுத்து சாப்பிட்றதுனாலும் அறுத்து சாப்பிடுங்க. இது பாருங்க, இங்கே ஒருத்தர் இருக்கார். நல்லா எல்லாமே வெடைக்கோழி முட்டை இடுது. வேணுங்கிறவங்க ஃபோன் பண்ணுங்கள் அந்த நம்பருக்கு.
கரண்ட் போயிடுச்சு பாருங்கள். என்ன சாப்பாடு தாங்க. காலைல எல்லாம் போட்டேன். கம்பு, கொஞ்சோண்டு இது மக்காசோளம், இதெல்லாம் உடச்சி எல்லாம் கலந்து வச்சுருக்கிறேன். கொஞ்சோண்டு அரிசி கலந்து போட்டு ஒன்றும் வாயில் வைக்கலிங்க. கம்பை மட்டும் ஒன்று ரெண்டு சாப்பிட்டு மீதி உள்ளே அப்படியே கிடக்குது பாருங்கள். சாதம் வச்சு எப்படி சாப்பிடுதுன்னு சூப்பராக சாப்பிட்றாங்க பாருங்கள். சாப்பாடு தான் எல்லாருக்குமே, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும்.